இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய தக்கலை அருகே உள்ள புலியூர்குறிச்சி ஒற்றை தெரு பகுதியை சேர்ந்தவர் 51 வயதான ரமேஷ். இவர் மார்தாண்டத்தில் உள்ள பஞ்சாப் நேஷனல் வங்கியில் நகை மதிப்பீட்டாளராக பணியாற்றி வந்தார். இவருடைய மனைவி ரோஹிணி பிரியா. இந்த பெண்ணுக்கு வயது 45. இவர் நாகர்கோவிலில் இருக்கக்கூடிய தனியார் கம்பெனியில் வேலை பார்த்து வந்தார். இவருக்கு 13 வயதில் அர்ச்சனா என்கின்ற மகள் இருந்தார். இவர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளி ஒன்றில் 8ஆம் வகுப்பு படித்து வந்தார். நேற்று இவர்களுடைய வீட்டின் கதவு நீண்ட நேரமாகியும் திறக்கப்படவில்லை. இதனை அடுத்து சந்தேகமடைந்த அவருடைய உறவினர்கள் கதவை உடைத்துக்கொண்டு உள்ளே சென்று பார்த்தனர். அப்போது அர்ச்சனா கொலை செய்யப்பட்டு பிணமாக கிடந்தார். ரோஹிணி பிரியா, ரமேஷ் ஆகிய 2 பேரும் மின் விசிறியில் சேலையால் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டிருந்தனர். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அவருடைய உறவினர்கள் தக்கலை போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். டிஎஸ்பி கணேசன் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து பிணத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தக்கலை அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மகளை கொலை செய்துவிட்டு ரமேஷ் தற்கொலை செய்து கொண்டதற்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது அவர் எழுதி வைத்திருந்த உருக்கமான கடிதம் ஒன்று சிக்கியது. அந்த கடிதத்தில் வாழ விருப்பம் இல்லாததால் உலகத்தை விட்டு செல்வதாக கூறியிருந்தார். மேலும் எங்களுடைய சாவுக்கு யாரும் காரணமில்லை, எங்களது நிலத்தை என்னுடைய மனைவியின் சகோதரிக்கு உரிமை கொடுத்திருப்பதாகவும் கூறியிருந்தனர். மேலும் 3 பேரின் இறுதி சடங்கிற்கான செலவுக்கான பணத்தையும் வைத்திருந்தனர். 3 சாவு குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்ட போது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. தற்கொலை செய்து கொண்ட ரோஹிணி பிரியா கடந்த சில நாட்களாகவே உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருந்திருக்கிறார். அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலைமையில் அறுவை சிகிச்சை செய்யவும் ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள். அதற்காக உறவினர்களிடம் பணமும் வாங்கியிருக்கிறார்கள். ஆனால் அறுவை சிகிச்சைக்கு முன்பாக இவர்கள் இந்த விபரீத முடிவை எடுத்திருக்கிறார்கள். மேலும் இவர்களுக்கு கடன் பிரச்சனை எதுவும் இருக்கிறதா என்கின்ற கோணத்திலும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். ரமேஷ் வேலை பார்த்த வங்கிக்கு சென்று போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். தற்கொலை செய்து கொண்ட ரோஹிணி பிரியா, ரமேஷ், அர்ச்சனாவின் உடல் பிரேத பரிசோதனைக்காக தக்கலை அரசு ஆஸ்பத்திரிக்கும் அனுப்பி வைக்கப்பட்டது. இதனையடுத்து அவருடைய உறவினர்கள் ஏராளமானோர் அங்கு திரண்டிருந்தனர். கொலை செய்யப்பட்ட மகளுக்கு தாங்களாகவே இறுதி சடங்கு செய்துவிட்டு பெற்றோர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.